நடிகர் தல அஜித் அவருடைய ரெண்டு படங்கள் இந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆன விடாமுயற்சி, இன்னொன்று good bad ugly April பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. விடாமுயற்சி நமக்கே தெரியும், மிகப்பெரிய டிசாஸ்டர். ஆனால் good bad ugly விமர்சன ரீதியாக எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றினாலும் கூட அது ஒரு ஃபேன் பாய் படம் அப்படிங்கிறத ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த படத்தை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. அதன் விளைவாக அந்த படம் இரநூறு கோடியை வசூல் பண்ணிருச்சு அப்படிங்கிறது தான் டாக்காக போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அஜித் அவர்களோட அடுத்த படம் என்ன, அவருடைய நிலைப்பாடு தான் என்ன, கார் ரேஸ்லேயே இருக்க போகிறாரா, படம் நடிக்க போகிறாரா அப்படிங்கிற அந்த குழப்பம் ரசிகர்களிடையே நீடிட்டு தான் இருக்குது. காரணம் என்னென்னா, அவர் ஏற்கனவே கொடுத்த ஒரு பேட்டில் நான் எப்போ வேணாலும் சினிமாவிலேருந்து ரிட்டையர் ஆகலாம் அப்படிங்கிற வார்த்தையும் விட்டார். ஸோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகராக பயங்கர அப்செட் ஆகிட்டாங்க. இப்போது அது குறித்து மேலும் பல தகவல்கள் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போன வருடம் ஆகஸ்ட் மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் உடம்புலேருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோவை குறைச்சிருக்கேன். எதுக்காக அப்படின்னா கார் ரேஸுக்காக. எனக்கு அந்த அளவுக்கு கார் ரேஸ்லாம் பிடிக்கும். ஸோ தொடர்ந்து நான் கார் ரேஸில் ஈடுபடலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கேன். ஸோ அதனால தான் ஆறு மாதம் கார் ரேஸு, ஆறு மாதம் சினிமா அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கேன். இதோ இப்போது இந்த மாதத்துலேருந்து நான் கார் ரேஸுக்கு கிளம்பிடுவேன் அப்படின்னு ஃப்ராங்காக சொல்லிட்டாரு. சரி, அடுத்த படம் என்ன அப்டேட்னா அதையும் அவரே கிளியராக சொல்லிட்டாரு. அதாவது என்னுடைய அடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா வர அக்டோபர் மாதம் அல்லது நவம்பர் மாதத்தில் என்னுடைய படத்துக்கு நான் ஷூட்டிங் போவேன். அந்த படத்தோட ரிலீஸ் எப்போ இருக்கும் அப்படின்னா அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் அல்லது மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் வச்சு சொல்ல போகும்போது கரெக்டாக எப்படி இந்த வருஷம் good bad ugly ரிலீஸ் ஆச்சோ அதே மாதிரி சம்மரில் அவருடைய அடுத்த படம் ரிலீஸ் ஆகுங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். டேரக்டர் யாருன்னு நம்ம கேட்கவே தேவையில்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி good bad ugly படத்தில் நம்ம அஜித்தோட குட் புக்கில் இடம் பிடித்த aadhick ரவிச்சந்திரன் தான். தயாரிப்பும் பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ். ஸோ எப்படி பார்த்தாலும் இதே good bad ugly team தான் இணையறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். அதுவாச்சு ஒரு நல்ல கதை திரைக்கதையோட எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி எடுக்கிறாரா aadhick ரவிச்சந்திரன், இல்லை அதையும் good bad ugly மாதிரி ஃபேன் பாய் படமாக அப்படி பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டுமே பிடிக்கிற மாதிரி பண்ணுறாரா அப்படின்னு. ஸோ எதுவாக இருந்தால் சரியாக இருக்குங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.